அடுத்த நாள் காலை அனைவருமே மிகவும் சந்தோஷமாக எழுந்தார்கள். சக்தி வருணுக்கு சீக்கிரமாக திருமணம் நடத்த போகிறது என்ற மகிழ்ச்சியில் அனைவரும் இருந்தார்கள். அதே போலவே அன்று சக்தியும் வருணும் சீக்கிரமாக எழுந்து அவர்களுடைய வேலையை அனைத்தையுமே முடித்துவிட்டு அவர்கள் ஆபீஸுக்கு பத்திரிகை வைக்கலாம் என்கின்ற ஒரு முடிவில் இருந்தார்கள். அப்பொழுது சக்தி தான் முதலில் எழுந்து கீழே வந்தாள். வந்த பிறகு, அத்தை நான் ஏதாச்சும் வேலை செய்யட்டுமா என்று அவள் கேட்கவும், இல்லம்மா இப்ப எந்த வேலையும் இல்லம்மா, நானே எல்லாத்தையும் பார்த்துட்டேன். அதுவும் இல்லாம கல்யாணம் வச்சிருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி அதுக்கும் நான் ஆட்களை வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா என்று சொல்லவும், சரிங்கத்த இன்னைக்கு நானும் வரணும் ஆஃபீஸ்க்கு போகலான்னு இருக்கோம். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருக்குமே பத்திரிக்கையை கொடுத்துட்டு அப்படியே ஆஃபீஸ் வேலையும் கொஞ்சம் பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று அவள் கேட்கவும், இதுல நான் என்னம்மா நினைப்பதற்கு, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க, நான் டிஃபன் எல்லாம் ரெடி பண்றேன், சாப்பிட்டு போங்க. அம்மாவும் அப்பாவும் நல்லா தூங்குறாங்களா என்று கேட்கவும், அம்மாவும் அப்பாவும் நல்லா தூங்குறாங்க, பாவம் ரெண்டு நாளா அங்க தூக்கம் இல்லை போல, அதனால இங்க நல்லா அசந்து தூங்குறாங்க, நானும் அதனால அவங்கள எழுப்பாம வந்துட்டேன் என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிவிட்டு பிறகு அவர்களுடைய வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்பு அனைவருமே எழுந்து ஹாலுக்கு வரவுமே அப்படியே அமர்ந்து அனைவரும் காப்பியை குடித்து கொண்டிருந்தார்கள். காப்பியை குடித்துவிட்டு குளித்து முடிந்து சக்தியும் வருணும் ஆபீஸுக்கு கிளம்பலாம் என்கின்ற முடிவில் இருந்தார்கள். அப்பொழுது சக்தி அம்மாவிடமும் அப்பாவிடமும், அம்மா நான் போயிட்டு கோமதி அக்காவுக்கும் கயலுக்கும் பத்திரிகையை கொடுத்துட்டு அப்படியே ஆபீஸ்ல சில பேருக்கு பத்திரிகை கொடுக்க வேண்டியது இருக்கு, அதையும் கொடுத்துட்டு வந்துறேன் என்று சொல்லவும், சரிம்மா நீ போய் பத்திரிகையை கொடுத்துட்டு பார்த்து பத்திரமா வாங்க, நாங்களும் இங்க சென்னையில இருக்கிற சில பேருக்கு பத்திரிகை கொடுக்கணும், சம்மந்தியும் பத்திரிகை கொடுக்க போறேன்னு சொல்லி இருக்காங்க, நாங்க எல்லாரும் போயிட்டு வந்துடுறோம், நீங்க வீட்டுக்கு வர மாதிரி இருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்று சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு அப்படியே இங்கு சக்தியும் வருணும் ஆபீஸுக்கு கிளம்பினார்கள். கால உணவை சாப்பிட்டு விட்டு அதே போலவே அவர்கள் யார் யாருக்கு பத்திரிகை வைக்கணுமோ அங்கு அவர்கள் சென்று பத்திரிகையை வைத்தார்கள். இப்படியே வருணும் சக்தியும் திருமணத்திற்கு பத்திரிகை வைக்க அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். சக்தியும் வருணும் ஆபீஸுக்கு சென்ற பிறகு அங்கிருந்த அனைவரிடமும் சிறிது நேரம் பேசிவிட்டு பின்பு அனைவருக்குமே சக்தி பத்திரிகை கொடுத்தாள்.
கோமதி அக்கா, நான் ஹாஸ்டல்ல வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க வருண் கூட வந்தேன், அதனால இங்கேயே பத்திரிக்கை கொடுக்கறேன். நீங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருங்க என்று சொல்லவும், சரிம்மா சக்தி, நான் கண்டிப்பா வந்துடுறேன். அது மட்டும் இல்ல, நான் இப்ப ஹாஸ்டலுக்கு போவேன் தான். ஏன்னா அந்த மேம்க்கு கொண்டு போய் பத்திரிக்கை கொடுக்கணும்ல, அதனாலதான். நீங்க அங்க இருந்திருந்தா உங்களுக்கும் கொடுத்து இருந்திருப்பேன். நீங்க வர்றதுக்கு லேட் ஆகும்ல, அதனாலதான் உங்களுக்கு நான் இங்கேயே பத்திரிக்கை கொடுத்துட்டேன். கயல், உனக்கும் தான் சரியா? நான் அங்க ஆல்ரெடி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பத்திரிகை கொடுத்து விட்டு தான் வந்தேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று அவள் கேட்கவும், ஆல்ரெடி அம்மா என்னிடம் சொல்லிட்டாங்க, நீ பத்திரிகை கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் நான் உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வருவேன், நீ ஏன் கவலைப்படுற என்று சொல்லி அப்படியே மூவருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். சக்தி, இந்த மாதிரி நம்ம மூணு பேரும் உட்கார்ந்து பேசி எவ்வளோ நாளாச்சு இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது சக்தி கோமதியிடம் கேட்டாள், நம்ம கேண்டீன் காஃபி குடிச்சு ரொம்ப நாளாச்சு, எனக்கு கொஞ்சம் காஃபி கொடுங்களேன் என்று அவள் கேட்கவும் அவள் காப்பியை போட்டு வந்து கொடுத்தாள். காப்பியை குடித்துவிட்டு அப்படியே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கவும், அக்கா இன்னும் ஒரு காஃபி கொடுக்குறீங்களா? வருண் கிட்ட கொடுத்துட்டு வருண் வேலையை முடிச்சிட்டானா நாங்க கிளம்பலான்னு இருக்கோம் என்று சொல்லவும், அப்படியாம்மா இந்தோ தரேன் என்று சொல்லி காப்பியை கொண்டு வந்து கொடுக்கவும் அந்த காப்பியை எடுத்துக்கொண்டு வருண் அறைக்கு சென்றார். அங்கு அவன் வேலையை பார்த்து கொண்டிருந்தான். எக்ஸ்கியூஸ் மீ என்று அவள் சொல்லவுமே, வா சக்தி, உன்னதான் எதிர்பார்த்தேன், வந்துட்டியா? எங்க உன் கையால ஒரு காப்பி கொடுக்க பார்க்கலாம் என்று அவன் கேட்கவும் அந்த காப்பியை கொடுக்கவுமே அவன் சந்தோஷமாக குடித்து கொண்டிருந்தான். டெய்லியுமே கோமதி அக்கா தான் இந்த காப்பியை கொண்டு வந்து கொடுப்பாங்க தெரியுமா? இன்னைக்கு உன் கையால இந்த காப்பியை குடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டு விட்டு, சரி வருண், நமக்கு டைம் இல்ல, நம்ம கிளம்பலாமா என்று அவள் கேட்கவும், ஆமாம் சக்தி, நம்ம கிளம்பலாம், எனக்கும் சில ஃப்ரெண்டுங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு, நீ வார்டனுக்கு வேற பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொல்லி இருக்க, அதனால நம்ம இப்பவே போய் பத்திரிக்கையை வச்சாதான் நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும் என்று சொல்லி அவர்கள் அங்கிருந்து கிளம்புவதற்கு தயாரானார்கள். அப்பொழுது சக்தி, ஏங்க நம்ம ரம்யாவுக்கு பத்திரிக்கை கொடுக்கவே இல்லையே என்று அவள் கேட்கவும், ஆமாம் சக்தி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, இப்படிதான் அக்காவோட வளகாப்புக்கும் நீங்க மறந்தீங்க, இப்ப நம்மளுடைய கல்யாணத்துக்கும் பத்திரிக்கை வைக்க மறந்துட்டீங்களா? சரி வாங்க, நம்ம பத்திரிக்கை எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம அப்படியே போகலாம் என்று சொல்லி அவர்கள் இருவரும் அறையை விட்டு கிளம்பி ரம்யாவின் அறைக்கு சென்றார்கள். ரம்யா அங்கு வேலையை பார்த்து கொண்டிருக்கவும் எக்ஸ்கியூஸ் மீ ரம்யா என்று கூப்பிடவும் உடனே அவள் தலையை நிமிர்த்து பார்த்து வாங்க சக்தி மேடம், வாங்க சார் என்று கூப்பிடவும் சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்று ரம்யா கேட்டாள். ஒரு விஷயம் இல்ல ரம்யா, இந்தாங்க இது எங்களுடைய திருமண பத்திரிக்கை, கண்டிப்பா எங்களுக்கு திருமணத்திற்கு நீங்க வந்துருங்க என்று சொல்லி இருவரும் கூப்பிடவுமே சார் கண்டிப்பா வந்துடுறேன், அது எப்படி வராமல் இருப்பேன் என்று சொல்லி அவர்கள் அவளிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு பிறகு இருவருமே கிளம்புவதற்கு தயாரானார்கள். போகும்போது கயலிடமும் கோமதியிடமும் சொல்லிவிட்டு சக்தி சென்றாள். அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு சக்தி தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு சென்று அங்கு வார்டனை பார்த்து அவர்களுக்கு பத்திரிகை வைத்தார்கள். பத்திரிகையை வைத்து முடித்த பிறகு அவர்கள் அப்படியே சில நண்பர்களுக்கும் பத்திரிகையை வைத்தார்கள். அப்படியே ஒவ்வொருவருக்கும் பத்திரிகையை வைத்துவிட்டு அவர்கள் அப்படியே வீட்டிற்கு செல்லலாம் என்கின்ற முடிவுக்கு இருந்தார்கள். அப்பொழுது சக்தி சொன்னாள், வருண், நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் போட்டுக்கோங்க. ஏன்னா அம்மா அப்பா மாமா எல்லாருமே வந்து பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க. அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்களான்னு தெரியல. அதனால நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டே வீட்டுக்கு போகலாம் என்று சொல்லவும் உடனே அவன் போனை எடுத்து அவன் அப்பாவுக்கு ஃபோன் செய்தான். ஃபோன் செய்யும் போது அங்கு நாராயணன் போனை எடுக்கவுமே, ஹலோ சொல்லுப்பா, சொல்லு வருண், என்னப்பா என்று கேட்கவும், அப்பா பத்திரிக்கை எல்லாருக்கும் வச்சிட்டீங்களா, வீட்டுக்கு வந்துட்டீங்களா என்று அவன் கேட்கவும், இல்லப்பா நாங்க இன்னும் பத்திரிக்கை வச்சு முடிக்கல, நாங்க எல்லாருக்கும் இப்பதான் வச்சிட்டு இருக்கோம், நாங்க இன்னும் வீட்டுக்கு வரல, ஏன்பா என்னாச்சு என்று கேட்கவும், இல்ல நாங்க பத்திரிக்கை வச்சு முடிச்சிட்டோம், சரி நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா நான் நானும் வீட்டுக்கு வரலான்னு சொல்லி கேட்டேன்பா என்று அவன் சொல்லவும், இல்லப்பா நாங்க நாலு பேருமே ஒன்னாதான் இருக்கோம், நாங்க இன்னும் வீட்டுக்கு வரல, எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், நீ வேணா எங்கேயாச்சும் சக்தியை கூட்டிக்கிட்டு அப்படியே ஷாப்பிங் மாதிரி போயிட்டு வா, இடையில கால் பண்ணு, நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்னா இல்லைன்னா உனக்கு நான் கால் பண்றேன் என்று அப்பா சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு அப்படியே சக்தியும் வருணும் ஒரு இடத்தில் அமர்ந்து, சக்தி இப்ப அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு போற மாதிரி தெரியல, அவங்க இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகும்னு சொல்றாங்க, அதனால உனக்கு ஏதாச்சும் வாங்க வேண்டியது இருக்கா என்று அவன் கேட்கவும், ஆமாம் சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அப்ப வா நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போகலாம், எனக்கும் நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நம்ம அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க வர்றதுக்கும் கரெக்டா இருக்கும், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே ஷாப்பிங் பண்ணுவதற்கு ஷாப்பிங் மால் சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே வாங்கி கொண்டார்கள். திருமணத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி கொண்டு அவர்கள் சிறிது நேரம் அப்படியே ஒரு ஹோட்டலில் அமர்ந்து டீ, காஃபி, டிஃபன் என்று சாப்பிட்டு அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாராயணன் போன் செய்தார். ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா என்று கேட்கவும், நாங்க வீட்டுக்கு இப்பதான் வந்தோம், நீங்க வாங்க வீட்டுக்கு என்று சொல்லவும், இதோ நாங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி அப்படியே அவர்கள் அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் பத்திரிகையை வைத்துவிட்ட திருப்தியில் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டிற்கு சென்றதுமே அப்படியே ஹாலில் போய் அமர்ந்தாள் சக்தி. என்ன மருமகளே, ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தது ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க போலயே என்று சுமதி கேட்கவும், அத்தை நான் ஆபீஸ்க்கு போய் கூட டயர்ட் ஆகல, ஆனா இந்த பத்திரிக்கை வைக்கிற பேர்ல நாங்க சுத்துறோம் பாருங்க, அதுல தான் நான் ரொம்ப டயர்டா ஆயிட்டேன் என்று சக்தி சொல்லவும், ஏண்டா உன் ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதா இருந்தா நீ போய் வச்சுட்டு வாடா, ஏண்டா என் மருமகளை கூட்டிட்டு அலையிற என்று கேட்கவும், அம்மா நானும் அப்படிதான் நினைச்சேன், சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறோம், அப்படியே நம்ம பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிதாம்மா நான் சக்திய கூட்டிட்டு போனேன். ஆனா அவள் இவ்வளோ டயர்ட் ஆவான்னு நான் நினைச்சு பார்க்கலாமா, சாரி சக்தி என்று அவன் சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு லைட்டா காலெல்லாம் வலிக்குது அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்னும் இல்லை என்று சொல்லி அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். உடனே சுமதி, சரி மருமகளே, நீங்க போயிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாங்க, அத்தை உங்களுக்கு சூடா காப்பி தரேன், அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கை கால் வலி எல்லாமே போயிடும், நீங்க ரெஃப்ரெஷ் ஆயிடுவீங்க என்று சுமதி சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று அவள் கைகளை அலம்பிவிட்டு வேறு உடையை மாற்றிவிட்டு அவள் வெளியே வரும்போது லக்ஷ்மி சக்தி என்று கூப்பிட்டாள். அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா என்று கேட்கவும், சக்தி நம்ம எல்லாருக்குமே பத்திரிக்கையை கொடுத்தாச்சு, இங்க சம்மதி வீட்லயே எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, நாளைக்கு நம்ம சுமதி வீட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த பத்திரிக்கை வைக்கிற ப்ராசஸ் ஃபுல்லாவே முடிஞ்சிடும் என்று லக்ஷ்மி சொல்லவும், சரிம்மா அப்ப நம்ம நாளைக்கு அக்காவுக்கு போய் பத்திரிக்கையை வச்சுட்டு வந்துடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று சொல்லி அப்படியே பேசிவிட்டு ஹாலுக்கு வந்து சுமதி கொடுத்த காப்பியை குடித்து கொண்டு அப்படியே அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது சக்தி தான் வருணிடம் பேச ஆரம்பித்தாள்.
வருண், நம்ம எல்லாருமே பத்திரிக்கை கொடுத்தாச்சு, அக்காவுக்கு மட்டும்தான் இன்னும் பத்திரிக்கை கொடுக்கல. அதனால நம்ம நாளைக்கு அக்காவுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடலாமா என்று கேட்கவும், போயிட்டு வந்துடலாம் என்று அவன் சொன்னான். உடனே நாராயணன், சக்திமா நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, நான் எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுத்துட்டேன், ஆனா இந்த குமாருக்கு மட்டும் இன்னும் பத்திரிக்கை கொடுக்கல, நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்திட்ட. அப்ப அப்ப ஒண்ணு பண்ணு, நம்ம பண்ணலாம். நம்ம நாளைக்கு எல்லாருமே போயிட்டு எங்க சார்புல நாங்களும் உங்க சார்புல நீங்களும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடலாம். அதோட நமக்கு பத்திரிக்கை பத்திரிக்கை வைக்கிற விஷயம் எல்லாமே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கல்யாண வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் என்று சொல்லி அப்படியே சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சுமதி, சமந்தி, இன்னும் கொஞ்ச நாள் தான் சக்தி எங்க வீட்டு மருமகளா வரப்போறா, இந்த வீட்டிலே இருக்க போறா. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சக்தி எப்படா எங்க வீட்டுக்கு மருமகளா வருவாங்கன்னு சொல்லி நாங்க ஏங்கி தவிச்சிட்டு இருக்கோம். எங்க சொந்தக்காரவங்க முன்னாடி சக்தி எங்க வீட்டிலேயே நாங்க நல்ல விதமா வச்சுக்கணும், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லவுமே, ஏன் சம்மந்தி அப்படி சொல்றீங்க, சக்தி உங்க மருமக தான், அதுல என்ன சந்தேகம் என்று லக்ஷ்மி கேட்கவும், இல்ல சம்மந்தி, வருணு ஒரு நேரத்துல எப்படி இருந்தான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தப்ப எங்க சொந்தக்காரங்க எல்லாம் இவனுக்கெல்லாம் கல்யாணம்னு நடக்குமா அவங்க யோசிச்சாங்க. ஆனா இப்ப தங்க மாதிரி ஒரு மருமக எனக்கு கிடைச்சிருக்கா. அந்த தங்கமான மருமக எங்க வீட்டை எப்படி எல்லாம் மாத்திட்டா தெரியுமா? அப்படி இருக்கிறப்ப அவ எங்க வீட்டுல நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே காமிக்கணும், அதுதான் எனக்கு இப்ப சந்தோஷம் என்று சொல்லி அப்படியே அனைவருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படியே பேசிவிட்டு அவர்கள் இரவு உணவை சமைத்துவிட்டு அப்படியே சாப்பிட்டுவிட்டு அவர்கள் உறங்கலாம் என்று ஆயத்தமானார்கள். இங்கு ஸ்வேதாவும் சதீஷும் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, கீழ அத்தை என்கிட்ட ஒண்ணு சொன்னாங்க, ஏதோ அவங்க குடும்ப வழக்கப்படி நம்ம பாப்பா பிறந்துச்சுன்னா அவங்க குலதெய்வ கோயில தான் போய் மொட்டை போடுவாங்களாமே, அப்படியா என்று அவள் கேட்கவும், ஆமாம் ஸ்வேதா, அதுதான் எங்க முறைப்படி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எல்லா விசேஷமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா குலதெய்வ கோயில்ல போய் தான் மொட்டை போடுவோம். ஏன் என்னாச்சு என்று அவன் கேட்கவும், இல்ல அத்தை உங்க சொந்தக்காரங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு இதுதான் முறைன்னு தெரியாது இல்லையா, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன் என்று சொல்லி அப்படியே இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஸ்வேதா, பாப்பா என்ன சொல்லுது என் பாப்பா என்று கேட்கவுமே, பாப்பா என்ன சொல்லும், எப்ப உங்களை எல்லாம் பார்க்க போறேன், நீங்க எப்ப என்ன பார்க்க போறீங்கன்னு சொல்லி பாப்பா கேக்கும் என்று அவள் சொல்லவும், எங்க நான் கேக்குறேன் என்று சொல்லி அப்படியே அவன் தன் குழந்தையின் அருகில் வந்து அவனுடைய கையை வைத்து, பாப்பா என்ன பண்றீங்க, சமத்து பிள்ளையா இருக்கீங்களா? சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க, நாங்க உங்களை பத்திரமா பார்த்துப்போம், நீங்க எங்க கூட ஜாலியா இருப்பீங்க என்று அவன் சொல்லவும் உடனே ஸ்வேதா, ஆமா நீ எங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருப்ப, உன்னோட வருகைக்காக நாங்க ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருக்கோம், நீ சீக்கிரமா வந்துடுறீங்களா என்று கேட்கவுமே உடனே ஆமாம் என்பது போல் அந்த குழந்தை முண்டவுமே, பாருங்க நம்ம பேசுறது நம்ம பாப்பாவுக்கு நல்லா கேக்குது, அது பாட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டுமா முண்டுது என்று சொல்லவுமே, ஆமாம் ஸ்வேதா நான் கூட பார்த்தேன் என்று சொல்லி அப்படியே தன்னுடைய குழந்தையை முண்டுவதை நினைத்தும் இவர்கள் பேசுவதை அனைத்தையும் அந்த குழந்தை கேட்பதை நினைத்தும் அவர்கள் சந்தோஷமாக ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு அப்படியே அவர்கள் அன்று இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு அவர்கள் அப்படியே உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள். இங்கு ஹாஸ்டலுக்கு வந்த கோமதியும் கயலும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்கா, நம்ம சக்தியோட கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிடலாம், சக்தி என்கிட்ட சொல்லிட்டா, நீங்க எப்படி என்று கேட்கவுமே நானும் தான் சக்தியோட கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வரேன்னு சொல்லியிருக்கேன் என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரவு உணவு சாப்பிடுவதற்காக அவர்கள் கீழே சென்ற போது அங்கு வார்டன் இவர்களை பார்த்து, என்னம்மா சக்தி உங்களுக்கு பத்திரிக்கை வச்சுச்சா என்று கேட்கவுமே அவள், மேடம் எங்களுக்கு சக்தி ஆபீஸ்லயே பத்திரிக்கை வச்சிருச்சு, ஹாஸ்டலுக்கு போறேன் உங்களுக்கு பத்திரிக்கை கொடுப்பேன்னு சொல்லிட்டு தான் வந்துச்சு, நாங்க இங்க இருந்து இல்ல இல்லாதனால எங்களுக்கு அங்கேயே பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிட்டா என்று சொல்லவுமே, அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், சக்தியோட கல்யாணத்துக்கு கண்டிப்பா போகணும், சக்தி ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி ஒரு தங்கமான குணம் உள்ள பொண்ணை பார்க்கவே முடியாது என்று வார்டன் சொல்லவுமே உடனே கயலும் கோமதியும், ஆமா மேடம், சக்தி ரொம்ப ரொம்ப நல்லவ, அவ கல்யாணத்துக்கு நாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அங்க போயிருவோம் மேடம், உங்ககிட்ட நாங்க முன்னாடியே இந்த விஷயத்த சொல்லிடுவோம் என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிவிட்டு இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அவர்கள் மேலே உறங்குவதற்கு சென்றார்கள். அப்பொழுது கயல், அக்கா நல்ல வேளை நம்ம ரெண்டு நாள் நாங்க சக்தி கூட தான் இருப்போங்கிற விஷயத்த சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லி அப்படியே பேசிவிட்டு அவர்கள் உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள். இங்கு நாராயணனும் சுமதியும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
என்னங்க, எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சு முடிச்சிட்டோம், இப்பதான் நிம்மதியா இருக்கு. நம்ம சீக்கிரமா நம்ம குமாரான வீட்லயும் பத்திரிக்கை வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நிம்மதியா போயிடும் என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆமா சுமதி, நான் கூட குமாருக்கு இன்னும் பத்திரிக்கையை வைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். காலையில பொழுது விடியவுமே காலை டிஃபனை முடிச்சுட்டு நம்ம நேரா குமார் வீட்டுக்கு தான் போகணும், பத்திரிக்கை வச்சுட்டு தான் நம்ம வந்துடணும் என்று சொல்லி அவர்களும் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படியே அவர்கள் சக்தி வருண் திருமணத்தை பற்றி அனைவருமே பேசிக் கொண்டிருந்தார்கள். இங்கு சக்தியும் வருணும் அவர்களுக்கு வாங்கிட்டு வந்த சில பொருட்கள் அனைத்தையும் சரியாக இருக்கிறதா என்று அவர்கள் பார்த்து கொண்டு அப்படியே அவர்கள் பால்கனியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சக்தி வருணிடம் கேட்டாள், வருண், அத்தை காலையில ஒரு விஷயம் சொன்னாங்களே, நீங்க கேட்டீங்களா என்று அவன் கேட்கவும், என்ன சக்தி என்று அவன் கேட்டான். அதாங்க, நீங்க என்னை திருமணம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க இல்ல, அதுதான் என்று அவள் சொல்லவும், ஆமாம் சக்தி, நான் ரொம்ப அப்பாவையும் அம்மாவையும் கஷ்டப்படுத்தி இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நீ நல்ல வேளை நீ வந்து என்ன ஒரு நல்ல மனுஷனா மாத்தி இருக்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி அப்படியே இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். உடனே சக்தி வருணின் கையை பிடித்து, இங்க பாருங்க வருண், நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்க எந்த விதத்திலும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு உறுதுணையா என்னைக்குமே உங்க மனைவியா நான் இருக்கேன், சரிங்களா? நீங்க எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருங்க என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சக்தி வருணிடம் சொன்னாள், வருண், நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கொஞ்சம் கோவப்படாம கேக்குறீங்களா என்று அவள் கேட்கவும், என்ன சக்தி, நான் என்னைக்கு உன் மேல கோவப்பட்டிருக்கேன், சொல்லு பார்க்கலாம், என்ன விஷயம் சொல்லு என்று அவன் கேட்கவும், ஒன்னும் இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டோம். ஆனா இன்னும் ஒரு வா ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்ம பத்திரிக்கை வைக்காமல் இருக்கோம். அவங்களுக்கு நீங்க பத்திரிக்கை வச்சிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்று அவள் சொல்லவும், அப்படியா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், என்னுடைய ஆபீஸ் பார்ட்னர் எல்லாருக்குமே பத்திரிக்கை வச்சுட்டேனே, வேற யாருக்கு நான் பத்திரிக்கை வைக்கலன்னு சொல்ற சக்தி என்று அவன் கேட்கவும், நீங்க ஒரு ஆளை மறந்துட்டீங்க வருண், அதான் யாரு என்று அவன் கேட்கவும், நீங்க சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வைக்கவே இல்லை என்று அவன் அவள் கேட்கவுமே, எனது சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வைக்கணுமா என்று அவன் அதிர்ச்சியாக கேட்டான். ஆமா, அவங்க உங்க வாழ்க்கையில வந்துட்டு போனவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்க போகும்போது அவங்களும் திருந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நம்ம கல்யாணத்துக்கு அவங்கள கூப்பிடாம இருக்க முடியாது இல்ல, நம்ம கண்டிப்பா அவங்கள கூப்பிடணும். அதனால நீங்க அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறது தான் முறை என்று அவள் சொல்லவும் அவன் சிறிது நேரம் அப்படியே யோசனை பண்ணிக்கொண்டே இருந்தான். என்ன வருண், என்ன யோசிக்கிறீங்க என்று அவள் கேட்கவும், இல்ல எப்படி அவங்கள கூப்பிடுறதுன்னு தான் எனக்கு ஒண்ணுமே தெரியல என்று அவன் சொல்லவும், இங்க பாருங்க வருண், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நாளைக்கு எப்படியும் நம்ம அக்காவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு நம்ம ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவோம். அதனால நாளைக்கு நம்ம நாளைக்கு எதுவுமே பண்ண முடியாது. நாளை மறுநாள் நம்ம ரெண்டு பேருமே போவோம். போயிட்டு நம்ம சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். அவங்க வேலை செய்யற ஆபீஸ் தான் உங்களுக்கு தெரியும் இல்ல என்று அவள் கேட்கவும், ஆமாம் சக்தி, எனக்கு தெரியும் என்று அவன் சொன்னான். அப்ப என்ன, வாங்க நம்ம ரெண்டு பேருமே நேரா போய் நம்ம சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம். அவங்களுக்கு வச்சுட்டா எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும் என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் சரி என்று தலையாட்டினான். சக்தி வருணின் கையை பிடித்து, இங்க பாருங்க, நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுனா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும்னு உங்களுக்கு புரியும் இல்ல? நீங்க சாகித்யாவுக்கு பத்திரிக்கை வச்சதுக்கு அப்புறமா அவங்க நம்ம கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எதுக்காக நம்ம பத்திரிகையை வச்சோம், எதுக்காக அவங்க கல்யாணத்துக்கு வந்தாங்க என்கின்ற அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அப்ப தெரியும் நான் இதுக்காக தான் பத்திரிக்கை வச்சேங்கிற விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரியும் என்று சொல்லி அவள் சொல்லவும், ஏ சக்தி, என்னுடைய சக்தி ஒரு விஷயம் பண்றானா அதுல ஆயிரம் விஷயம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ என்ன சொல்றியோ அதுதான் நான் கேட்பேன் என்று சொல்லி அப்படியே இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். சரி, நம்ம போய் படுக்கலாம். நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சிட்டு சீக்கிரமா அக்காவை பார்க்க கிளம்பணும். அக்கா வீட்டுல பத்திரிக்கை வச்சுட்டா நம்ம கொஞ்ச நேரம் எப்படியும் அங்கே இருந்து தான் வருவோம். அதனால நாளைக்கு அக்காவை பார்க்க போற சந்தோஷம் எனக்கு இருக்கு என்று சொல்லி அவள் உறங்கலாம் என்று வருணிடம் கேட்கவுமே, சரி சக்தி, நீ போய் உறங்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு கல்யாணம், அதை நினைக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று சொல்லி இருவரும் சந்தோஷப்பட்டு கொண்டு அப்படியே அவர்கள் உறங்குவதற்கு சென்றார்கள். வருண் உறங்குவதற்கு சென்ற பிறகு சக்தி அறைக்கு செல்லவுமே, என்னம்மா நீயும் மாப்பிள்ளை தம்பியும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்க போல என்று லக்ஷ்மி கேட்கவும், உடனே திரும்பி பார்த்தவள், என்னம்மா நீங்க தூங்கலையா என்று அவள் கேட்க, எங்கம்மா தூக்கம் வருது, தூக்கம் வரல, உன்னுடைய கல்யாணத்தை நினைச்சு நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பா மாத்திரை போட்டதுனால தூங்கிட்டாரு, எனக்கு தாம்மா தூக்கம் வரல என்று சொல்லவுமே, ஆமாம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்புறமா யார் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தோம் என்று யாருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கல அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். நாளைக்கு என் அக்காவுக்கு பத்திரிக்கை வைக்க போகணும் இல்ல, அதை நினைச்சு பேசிட்டு இருந்தோமா என்று சொல்லி அவள் அம்மாவிடம் சொல்லவும், ஆமாம் ஸ்வேதாவுக்கு பத்திரிக்கை வைக்க போறத நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஸ்வேதாவை பார்க்க போகிற சந்தோஷம் எனக்கு இருக்கு என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிவிட்டு பிறகு இருவருமே உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.